Maaran சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா கிட்ட ஆட்டோக்காரங்க எல்லாரும் மாறனுக்கு ஆதரவாக வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லி போட்டு உடச்சிடுறாங்க. வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது, என்னன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எத்தனை பேர் பார்க்குறீங்களோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் செம கோவத்தில் கண்மணி வந்து வராங்க. வந்தோன்னே அவங்க அம்மா கிட்ட வந்து அந்த ருத்ராட்சத்தை கொடுத்துட்டு வந்து அழ ஆரம்பித்து நாடகத்தை ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, வீரா உனக்கு இன்னுமா ஞாபகமே இல்லை, இந்த ருத்ராட்சை தான் அண்ணன் சின்ன வயசுலேருந்தே போட்டது, இது எப்படி உன் மாறன் ரூமில் அதுவும் வந்து அவனோட பெட்டிக்குள்ளே வந்து மறைச்சி வச்சுருக்கான்னா நிச்சயமாக அவனுக்கும் நம்ம அண்ணனுக்கும் முன்பகை ஏதோ வந்து சண்டை நடந்திருக்கு, அப்போ அவன் தான் எல்லா விஷயமும் பண்ணியிருப்பாங்கிற விஷயத்த வந்து என்னால் உறுதியாக சொல்ல முடியுது அப்படின்னு சொல்கிறப்ப, அவசரப்படாதன்னு வள்ளி வந்து சத்தம் போடுறாங்க கண்மணியை பார்த்து. என்ன நீ மாட்டுக்கு ஏதோ ஒரு பொருளை திருண்டு எடுத்துகிட்டு வந்துட்டு மாறன் மேலே வந்து பழிய போட்டுட்டா எல்லாம் நம்பிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படிங்கிறப்ப கரெக்டாக மாறன் அங்கேருந்து வராங்க. வந்தோடனே இங்கே வாப்பா அப்படின்னு வந்து மாறனை கூப்பிட்றாங்க ராமச்சந்திரன் வந்து. இதை எங்கேயாவது பார்த்துருக்கியா அப்படின்னா, பார்த்துருக்கேனப்பா, இந்த ருத்ராட்ச கையில் நல்லா இருக்குது, இது எனக்கு போட்டுக்கிற பழக்கமே கிடையாது அப்படின்னு சொன்னப்ப, எங்கேருந்து வாங்கினியா புதுசா அப்படின்னு மாறன் கேட்டோன்னே, இந்த பக்கம் அவர் அப்பாவித்தனமாக எல்லாமே பேசுகிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து இங்கே பார்த்தியா அவனுக்கு என்னன்னே தெரில, நீ மாட்டுக்கு வந்து இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, இது எங்கள் அண்ணனோடது, அது எப்படி உன் ரூமில் உன்னோட பெட்டிக்குள்ளே இருக்கும் அப்படின்னு கண்மணி வந்து பேசுகிறாங்க. அண்ணி என்ன பேசுகிறீங்க, இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் வந்து அப்பாவித்தனமாக உண்மையை வந்து சொல்கிறாங்க. அதை வீராவும் கரெக்டாக கவனமாக நோட் பண்ணிக்கிறாங்க. அப்போ பார்த்து சொல்கிறாங்க, என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கியா, எனக்கு இப்போ நல்லா தெளிவாக புரிஞ்சிருச்சு, அண்ணன் கூட வந்து முன்பக்கம் இருக்குன்னு ஏற்கனவே வந்து அந்த சாட்சி சொல்லிகிட்டு இருந்த செல்வம் சொன்னது எல்லாமே உண்மைதான், நீ தான் வந்து திட்டம் போட்டு எல்லாமே பண்ணியிருக்க, அதுக்கு கிடச்சது தான் இது அப்படின்னு சொன்னா, அண்ணி நீங்கள் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்ன அடுக்கிக்கிட்டே போகிறீங்க, இது எப்படி என் ரூமுக்கு வந்துச்சுன்னு எனக்கு சுத்தமாக இப்போ வரைக்கும் தெரியல அப்படிங்கிறப்ப வந்து எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் மாறா, ஒன்று நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறப்ப இங்கே முத்துலட்சுமி வந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து வள்ளி வந்து சத்தம் போடுறாங்க, யார் நீ, நீ வந்து உன் இஷ்டத்துக்கு வந்து என்ன வேணாலும் பேசுவியா இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு, உனக்கு அப்படி ஒரு விஷயம் சந்தேகம் இருந்துச்சுன்னா அதை எதுவாக இருந்தாலும் நீ வந்து கேட்க வேண்டிய இடத்துல கேள்வி கேளு, அங்கே பதில் சொல்லிக்கிறேன், நான் என் பையன் வந்து நிரபராதின்னு, அதை விட்டுட்டு நடு வீட்டில் உட்காந்துக்கிட்டு என் பையனை நீலாம் கேள்வி கேட்குற அளவுக்கு நீ ஒன்றும் பெரிய ஆள் கிடையாதுன்னு வள்ளி செம மாசா மிரட்டிட்டு அங்கேருந்து கையை பிடிச்சிட்டு வாரா அப்படின்னு சொல்லி மாடிக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் முத்துலட்சுமியும் சரி பிருந்தாவும் யோசித்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பிருந்தா வந்து சொல்கிறாங்க, அம்மா அழாதம்மா, என்ன இப்போ என் பையனும் இப்போ என் கூட இல்லை, இப்போ மருமகன் பிள்ளை மேலேயும் வந்து இப்படி ஒரு பழி விழுந்து கிடக்கு, எனக்கு யாரை நம்புறதுனே தெரியல அப்படின்னு. அம்மா நீ தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்காதம்மா, கண்மணி வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து மாமாவை சுத்தமாக பிடிக்காது, அதனால் வேணும்ட்டே ஏதாவது வந்து சொல்லுவாம்மா, அதெல்லாம் நீ வந்து பெருசாக எடுத்துக்காத, இங்கே பாரு ஒன்று விஷயம் தெரிஞ்சுக்க, மாறன் மாமா வந்து உன் மனசு சொல்லுதா அவர் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லடி அவர் ஈயரும்பு கூட வந்து பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒதுங்கி போகணும், ரொம்ப நல்லவர், உதவி செய்வார் தவிர மற்றது எதுவும் செய்ய மாட்டார், அப்போ புரிஞ்சுக்கிறல்ல, இதுதான் வந்து நிரந்தரம், மற்றபடி வந்து யார் என்ன சொன்னாலும் நம்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பிருந்தா வந்து சப்போர்ட் பண்ணோன்னே வந்து அவங்க தெளிவாயிடுறாங்க. அப்போ இது எல்லாத்தையும் கேட்டுட்டு வீரா வந்து மாடிக்கு போகிறாங்க.
மாறன் வந்து அவன் பெட்டியில் எப்படி இது கிடச்சிருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப வந்து வீரா அங்கேருந்து வராங்க. ஆமாம், நான் இப்போ துணியெல்லாம் துவைக்க போகிறேன், உன் துணி ஏதாவது இருக்கா உனக்கு அப்படின்னு வீரா வந்து கேஷுவலாக கேட்டோன்னே, ஆமாம் நீ இதெல்லாம் கேட்கவே மாட்டேங்கே, இப்போ என்ன புதுசாக கேட்குற அப்படிங்கிறப்ப, சரி கேட்டால் அதுக்கு ஒரு பதில் சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப, அங்கே இருக்க எடுத்துக்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு வீரா மாறனோட ட்ரெஸ்ஸு வந்து பேண்ட்டு சட்டையெல்லாம் எடுத்து துவைக்கிறது கிளம்பி போயிட்டுருக்கப்ப, ஒரு நிமிஷம் நில்லு, இங்கே வாயேன், உங்ககிட்ட முக்கியமான விஷயம். ஆமாம் உனக்கு என் மேலே சந்தேகமே வரலையா அப்படின்னு கேட்குறப்ப, எனக்கு ஏன் சந்தேகம் வரப்போகுது, எனக்கு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன பேசுகிற அந்த இடத்துல வந்து உங்கள் அக்கா பேசின பேச்சுக்கு வந்து யாராக இருந்தாலும் என் மேலே சந்தேகப்பட்டிருப்பாங்க, நீ ஏன் வந்து சந்தேகப்படலை அப்படின்னு கேட்டப்ப, சும்மா நடிக்காத அப்படின்னு. நான் ஏன் நடிக்க போகிறேன், எனக்கு தெரியும் நீ வந்து அந்த அளவுக்குலாம் போக மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு, உன்னால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் தவிர நீ வந்து அப்படிலாம் செய்ய மாட்ட, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்லிட்டு, வீரா என்ன இவ்வளோ தூரம் என் மேலே நம்பிக்கை வச்சுருக்கா, ஒருவேளை வந்து என்னை ஏற்றுப்பாளா, அதுக்கு வாய்ப்பே கிடையாது, சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த மாறன் மேலே இப்படி ஒரு பழி விழுந்திருக்கு, அது என்னென்னு விசாரிச்சாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆட்டோ ஸ்டாண்டு அவங்க அண்ணன் வேலை செஞ்ச இடத்துலலாம் போய் வந்து விசாரிக்கிறாங்க. ஆனால் உங்ககிட்ட எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா, மாறனுக்கும் வந்து பாண்டியன் அண்ணனுக்கும் முன்பக்கம் ஏதாவது இருந்திருக்கா, சண்டை போட்டிருக்காங்களா அப்படிங்கிறப்ப, இல்லைம்மா சேச்சா, ஏம்மா இப்படி வந்து மாறன் தம்பியை சந்தேகப்படுற, அவர் ரொம்ப நல்லவருப்பா, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு. அப்படிலாம் நடக்க வாய்ப்பே கிடையாது, மாறன் தம்பியை வந்து பாண்டியன் வந்து பார்த்ததே கிடையாது. என்ன இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க? ஆமாம்மா, ஏதாவது ஒரு சண்டையோ பிரச்சனையோ வந்துச்சுன்னா உடனே வந்து பாண்டியன் வந்து என்கிட்ட சொல்லாமல் இருக்க மாட்டான். அதே மாதிரி எந்த ஒரு சின்ன பிரச்சனை நடந்தாலும் நம்ம ஸ்டாண்டில் வேலை செய்கிற அத்தனை பேரும் போய் அந்த பிரச்சனையை உடனே சரி செய்ய பார்ப்போம். அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய விஷயம் ஏதாவது நடந்திருந்தால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு சொன்னாலும் சரின்னு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் உள்ள ஏரியாவில் உள்ள எல்லாருக்கிட்டையுமே வந்து வீரா வந்து விசாரிக்கிறாங்க. அம்மா யாரோ உங்ககிட்ட வந்து மாறனை தப்பாக சொல்லியிருக்காங்க, மாறன் வந்து யாருக்குமே வந்து துரோகம் செய்ய மாட்டாப்புல, அது முதல்ல புரிஞ்சுக்கோ, அவர் வந்து யாருக்காவது உதவி வேணும்னா முத ஆளாக போய் நின்று நல்லதுக்காக சண்டை போடுவாரே தவிர மற்றபடி இந்த மாதிரி வெட்டி சண்டையெல்லாம் போடவே மாட்டார் அப்படின்னு சொல்கிறப்ப, அது எனக்கும் தெரியும், நீ வந்து மாறனை சந்தேகப்படாத வீரா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா கரெக்டாக வக்கீல் அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ராமச்சந்திரன் கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. கண்மணிலேருந்து ராகவன் எல்லாரும் இருக்கிறப்ப, மாமா இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும், மாறன் வந்து அப்படிப்பட்ட ஆளே கிடையாது அப்படின்னு. எப்படிம்மா நீ மட்டும் இவ்வளோ உறுதியாக சொல்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க ராமச்சந்திரன். இங்கே பாருங்க மாமா, ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, மாறன் வந்து எது தப்பு செஞ்சாலும் எது செஞ்சாலும் வந்து நேர்மையாக வந்து ஆமாம் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு தைரியமாக மூஞ்சிக்கு நேராக சொல்லுவான் தவிர அவன் வந்து மறைக்கணும் அந்த எண்ணம் பொய் சொல்கிறது இதெல்லாம் வந்து மாறன் கிட்ட வந்து இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப நானும் அதை வந்து கவனிச்சிருக்கேம்மா அப்படிங்க. அப்படி இருக்கப்ப அந்த செல்வன் தான் வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான், அவன் எதுக்காக வந்து இதெல்லாம் செய்கிறான், உள்நோக்கம் என்னங்கிற விஷயத்தை வந்து வக்கீல் சார் நீங்கள் தான் வந்து கண்டுபிடிச்சி செய்யணும். நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுகிறப்போ எனக்கு தெளிவாக புரியுதுமா, நிச்சயமாக வந்து மாறன் மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல, விடு, அந்த செல்வத்தை நாளைக்கு அடுத்த ட்ரிப்பு வந்து நான் வந்து கேட்குற கேள்வியில் அவன் வாயிலிருந்து உண்மையை கொண்டு வராமல் விட மாட்டேன் நிச்சயமாக சார். அப்படி அவன் வந்து ஏற்கனவே வந்து அவன் வந்து பொய் சொல்கிறது வந்து அப்பட்டமாக தெரியுது. எதனால் சொல்கிறேன்னா அவன் தடுமாற்றம் வந்து அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நானும் அதை கவனிச்சேம்மா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து இங்கே ராகவன் வந்து பயந்துட்டு இருக்காப்புல, ஒருவேளை நம்ம மாட்டிக்கிட்டால் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அவர் ராகவன் வந்து இதுக்கப்புறம் இங்கே நின்னா வந்து எல்லோரும் நம்ம கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நில்லாமல் மாடிக்கு கிளம்பி தனியாக போயிடுறாங்க. கண்மணி வந்து எவ்வளோதான் மாறன் மேலே வந்து பழியை போட்டாலும் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்களே, என்ன செய்கிறது அப்படின்னு அடுத்தது யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ அந்த அன்பழகன் மேலே தான் வந்து சந்தேகமாக இருக்குது. ஏன்னா மாறனை வந்து எப்படியாவது உள்ளே தூக்கி வைக்கணும் அப்படிங்கிறத வந்து அவர் ஒரே குறிக்கோளோடு இருக்காங்கன்னு வீரா வந்து அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாலே வீரா அப்படின்னு கண்மணி பயப்படுறாங்க. அதோட முடியுது எபிசோடு.